ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنيهم الله. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: إني أحب أن أكون مغلوبا كريما. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் மிகச்சிறப்பான அருளுக்குரிய இரண்டு குடும்பங்கள் இங்கே ஒன்றிணைகிறார்கள். தமிழகத்தின் நூற்றுக்கணக்கான ஆலிம்களின் இதயத்தை அல்லாஹுவின் பக்கம் பண்படுத்தி கொடுத்த எங்களது ஜாமியா தா தாவூதியாவினுடைய பெண்ணம்பெரும் ஆசானாக எங்களுடைய கிபாயத்துல்லா ஹதரத் தாமத் பரக்காத்தும் சொன்னதை போல் மறக்க முடியாத ஆளுமை அல்லாமா சித்திக் அலி ஹதரத் அல்லாஹ் அவர்களின் மன்னரை சொர்க்க பூங்காவாக்கி வைப்பானாக. ஹதரத் அவர்களினுடைய சிறப்பான பேத்தி எங்களுடைய அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய முகமது தய்யிப் ஹதரத் அவர்களின் புதல்வி, தமிழகத்தினுடைய பல்லாயிரம் ஆலிம்களின் நல்ல துஆவை எப்போது பெற்றிருக்கிற அல்லாமா மொஹிபுல்லா மம்பாய் ஹதரத் பெருந்தகை அவர்களின் அன்பு பேரர், இன்னொரு பக்கம் அவர்களின் பேத்தியாகவும் ஒரு மிகச்சிறப்பான இரண்டு குடும்பங்களை அல்லாஹ் இங்கே இணையச் செய்கிறான். தாவூதியாவின் பேராசிரியர் பெருமக்கள் சுல்தான் ஹசரத் உட்பட இங்கே நிறைய கலந்திருக்கிறார்கள். அதே போல எங்களது சமயபுர கல்லூரியில் ஹசரத் அவர்கள் பணியாற்றுவதால் அதன் நாசிர் உட்பட பேராசிரியர் பெருமக்கள் தமிழகத்தின் பல நூறு உலமாக்களினுடைய பார்வையில் இந்த நிக்காஹ் பல்வேறு நிகழ்வுக்கு இடையே அல்லாஹ் என்னையும் இங்கே கலக்கச் செய்தான். நான் உண்மையிலேயே கலந்து கொள்வதில் சில இடங்களில் கொஞ்சம் சிரமமும் இருக்கும். இங்கே எல்லாவற்றையும் தாண்டி மகிழ்ச்சி அடைகிறேன். சாலிஹீங்களோடு கலந்து கொள்வது பெரிய பாக்கியம். மணாளர் பண்பாளராக குணமுள்ளவராக சில அடையாளங்களை அல்லாஹ் முகத்திலேயே காட்டுவதுண்டு. அல்லாஹ் எப்போதும் பொலிவாக்கி வைப்பானாக. இணையும் தம்பதியர்களை முன்னிறுத்தி ஒரு இரு செய்திகளை மாத்திரம். உலமாக்களே நிறைந்திருக்கும் இந்த சபையில் அறிவுரை கூறுகிற சபை அல்ல இது. நான் நிறைய ஆலிம்களிடத்திலிருந்து அறிவுரை பெறவே ஆசைப்பட்டேன், கிடைத்தது. மணமகனுக்காகவும் நம்மை போன்ற பழைய தம்பதியர்களுக்காக சொல்வேன், ஒரு இன்றி அமையாத வாழ்க்கை என்பது குடும்ப வாழ்க்கை. வாழ்க்கையில் எத்தனை காலங்களை நாம் சந்தித்தாலும் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு பகுதிதான் இல்லறம். இல்லறத்துக்கு முந்திய வாழ்க்கையை காட்டிலும் இல்லறத்தை தொடருகிற வாழ்க்கை ரொம்ப மகத்தானது. மனைவியும் கணவனும் சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கைக்கு நிகர் வேறொன்றும் இல்லை. அல்லாஹு ரசூலின் அன்பை பெறுகிற வாழ்க்கை, ஈமானின் பரிச்சம் கிடைக்கிற வாழ்க்கை, முழுமை பெறுகிற வாழ்க்கை. அல்லாஹ் பல நியமத்துகளை திருமணத்தை வைத்தே கொடுக்கிறான். நிம்மதி இல்லையா? திருமணத்திற்குள்ளே நுழையுங்கள், நிம்மதி கிடைக்கும் என்கிறான். என் பேர் அத்தாட்சி என்று சொல்லி சொன்னான். ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. என் பேர் அற்புதம் என்கிறான். அல்லாவின் பேர் அற்புதம் என்பது வர்ணிக்க முடியாத பிரம்மாண்ட படைப்புகளை சொல்லி காட்டிய ரப்பு, என் பேர் அற்புதம் ஒரு ஆணையும் பெண்ணையும் ஜோடியாக படைப்பது என்றான். அப்படியானால் அது எத்தனை பெரிய அற்புதம்! ஒரு மனைவி கணவனின் நிம்மதி இடம் என்கிறான் அல்லாஹ். என் உள்ளத்திற்கு நிம்மதி அளிக்கும் ஆயிரம் இருக்கும். அல்லாஹ் சொன்ன மிகப்பெரிய சுக்கூன். ஒவ்வொரு ஆண்மகனும் ஆயிரம் ஆயிரம் சுமைகளோடு மனச்சோர்வுகளோடு அவர் வீடு வரும்போதெல்லாம் அவர் இதயத்தை இருக்கும் ரணத்தை நீக்கி ஆறுதல் கொடுக்கிற மிகப்பெரிய சக்தி அவர்களின் மனைவியர்கள். ஒரு பெண்ணின் ரகசியத்தை யாராலும் அறிய முடியாது. ஆண்களை புரிந்து கொள்ள முடியும், பெண்களை புரிந்து கொள்ள முடியாது. ஆணுக்குள் இருக்கும் ரகசியம் வெளியாகும், பெண்ணுக்குள் இருக்கும் ரகசியம் வெளியாகாது. ஒரு பெண் ரகசியத்தை காக்க மாட்டாள் என்று சொல்வார்கள். அது வெளி ரகசியங்களை, அவளுக்குள் ரகசியத்தை உலகமே காண முடியாது. ஒரு ஆளுமைக்குரிய இடம் பெண்களுக்கு இருக்கிறது. நான் மணாளரை வைத்து எல்லோருக்கும் சொல்கிறேன், ஒரு மன நிறைவை வீடுதான் தர வேண்டும். நம்ம எங்க போயிட்டு எங்க வந்தாலும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜா பிராட்டியாரை பார்த்தபோது நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்கிறார்கள். கதீஜா நாயகியின் அரவணைப்பில் நான் நிம்மதி பெற்றேன் என்றார்கள். கதீஜாவிற்கு கைமாறு செய்ய ஒண்ணுமே இல்லையே என்கிறார்கள். யார்? எத்தனை பெரிய நபி! நான் எல்லோருக்கும் கைமாறு செய்தேன், ஆனால் என்னை தூக்கி சுமந்த இடத்தில், மகிழ்வித்த இடத்தில், மகிழ்ச்சியை கொடுத்த இடத்தில், நிம்மதியை கொடுத்த இடத்தில், என்னை இத்தனை பெரிய சந்தோஷத்தில் கொண்டு நிறுத்திய இடத்தில் என் ஹதீஜாவே முதல் இடம் என்கிறார்கள். ஒரு கணவனின் மகிழ்ச்சி, ஒரு கணவனின் திருப்தி, ஒரு கணவனின் நிறைவு அத்தனையும் மனைவியால் மாத்திரமே கொடுக்க முடிகிறது. எனவேதான் கதீஜாவிற்கு நான் கைமாறு செய்ய துன்யாவிலே ஒன்றும் இல்லை. அப்படியானால் எத்தனை பெரிய இடத்தில் தன் மனைவியை வைத்து பார்க்கிறார்கள்.
மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே மணாளருக்கு சொல்வேன், நமது நிம்மதியின் உறைவிடமே நமது மனைவியை கொண்டே அல்லாஹ் தீர்மானிக்கிறான். இன்னொரு பக்கம் அல்லாஹ் சொன்னான், நிக்கா செய்யுங்கள், வசதி இல்லையா, திருமணம் அல்லவா செய்கிறீர்கள், அது வசதியை கொடுக்கும் என்கிறான். வசதி இல்லாதவர்கள், வறுமையில் இருக்கிறவர்கள், வாழ்வாதாரத்தில் பின்தங்கியவர்களை திருமணம் வாழ்வாதாரத்தின் வளமான நிலைக்கு கொண்டு செல்லும். இ யகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹ், அவர்கள் ஏழையாக இருந்தாலும் அல்லாஹ் செல்வந்தர்களாக ஆக்குவான். குர்ஆன் வாக்களிக்கிறது. திருக்குர்ஆன் சொல்லும் செய்தி, என் நிக்காஹ் என்னை வலிமையான வாழ்க்கைக்கும் கொண்டு செல்லும். மனிதனுக்கு தேவை ரெண்டு மிக முக்கியமானது. ஒன்று நிம்மதி, இன்னொன்று வாழ்வாதாரம். வாழ்வாதாரம் திருமணத்தை ஒட்டி தருவோம், நிம்மதியை உங்கள் மனைவியை கொண்டே தருகிறோம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இடம். இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும், மகிழ்ந்து வாழ வேண்டும். இது சோகத்தில் கழிந்து விடக்கூடாது, கவலையில் கழிந்து விடக்கூடாது, எங்கோ இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை காணாக்கி விடக்கூடாது. ஆயிரம் ஆயிரம் டென்ஷன்கள் இருக்கும். வீட்டில் கொண்டு கொட்டுகிறவன் நல்ல கணவன் இல்லை. ஞாபகம் வையுங்கள், எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், அதை கொட்டும் இடம் என் மனைவி அல்ல. நிறைய பேர் தங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும் இடமாக மனைவியை பார்ப்பதுதான் வேதனைக்குரியது. நம்முடைய கவலைகளை அவர்கள் கொண்டு ஆறுதல் பெற வேண்டுமே தவிர அவர்களிடத்தில் சுமைகளை கொண்டு சேர்க்கக்கூடாது. மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் வீட்டில் இருந்தால் வீட்டை மகிழ்ச்சிப்படுத்துவார்கள். என்ன செய்வாங்க வீட்டில்? ஒன்றும் செய்யறது இல்லை, எங்களோடு தோள் கொடுப்பார்கள், துணை நிற்பார்கள், எங்கள் வேலைகளில் கூட பங்கெடுப்பார்கள். ஏன் பெண்களின் வேலையில் பங்கெடுக்க வேண்டிய அவசியம் எதற்கு நபி அவர்களுக்கு? அவர்களின் வேலையில் நான் பங்கெடுக்கிற போது இன்னும் அவர்களை மகிழ்ச்சிப்படுத்த முடிகிறது. உன் மனைவியின் சந்தோஷம் என்பது அங்கே கிடைப்பது உன் மனைவியின் சந்தோஷம் மாத்திரம் அல்ல, அல்லாஹு ரசூலின் சந்தோஷமும் கிடைக்கும் என்றார். அல்லாஹ் ரசூலின் சந்தோஷத்தை வீட்டிலே பாருங்கள். எனவே சண்டை இல்லாத குடும்பமாக இல்லறம் இருக்க வேண்டும். மூணு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். சண்டை நடக்கக்கூடாது குடும்பத்திலே. ஒருவர் மற்றவரை எப்போதுமே விளங்கி வாழணும். ஒருவர் மற்றவரின் தன்மையை புரியணும். நம்ம மனைவி எதை பிரியப்படுவாள், நம்ம மனைவிக்கு எதெல்லாம் இன்பம் அளிக்கும் ஒரு கணவன் புரிய வேண்டும். நம்முடைய கணவர் எப்படி இருப்பார், எப்போது எப்படி மாறுவார், ஒரு மனைவி புரிய வேண்டும். இது புரிதலை பெற வேண்டிய ஒரு பாடம். என் பெருமான் சொல்வார்கள், ஆயிஷா உங்களை நான் நன்கு புரிந்தேன் என்றார்கள். ஆயிஷாவை புரிவது கூட மார்க்கமாக்குகிறார்கள் மாநபி. உங்களை நன்கு புரிந்து கொண்டேன். எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேட்டாங்க. ஆயிஷா கேட்குறாங்க, என்ன எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க? அம்மா, என் மீது நீங்கள் எப்போ கோபமாக இருப்பீங்க, எப்போ சந்தோஷமா இருப்பீங்க எனக்கு தெரியும்னாங்க.
உலகத்திற்கே வழிகாட்ட வந்த உத்தம நபிகள், உலகத்திற்கே வழிகாட்ட வந்த உத்தம நபிகள் தன் வீட்டில் இத்தனை கலகலப்பான வாழ்க்கைக்கு சொந்தமானவர்கள். நான் அல்லாவை புரிந்தேன், நான் குர்ஆனை புரிந்தேன், நான் இந்த சமூகத்தின் வழிகாட்டும் வாழ்க்கையை புரிந்தேன், என் மனைவியையும் புரிந்தேன், நான் கோபத்தையும் விளங்கினேன், உங்கள் அமைதியையும் விளங்கினேன். எப்படி யா ரசூலல்லாஹ் கொஞ்சம் சொல்லுங்களேன்னு கேட்டாங்க. கொஞ்சம் சொல்லுங்களேன், என் மேலே நீங்கள் சந்தோஷமா இருந்தால் ரப்பி முஹம்மதின், இந்த முஹம்மதின் ரப்பின் மீது சத்தியம் என்று சொல்வீர்கள். என் பேரை சொல்வதில் உங்களுக்கு இன்பம். ரப்பி முஹம்மத், ஒரு ரப்பி முஹம்மத், இந்த முஹம்மதின் ரப்பின் மீது சத்தியம். பொதுவாக அரபுகள் அந்த சத்தியத்தை வந்து சாதாரணமாக மகிழ்ச்சி இன்ப துன்பங்களில் பகிர்வார்கள். இந்த முஹம்மது நபியின் ரப்பின் மீது சத்தியம் என்று நீங்கள் சொல்வீர்கள். என் மீது கொஞ்சம் கோபம் வந்துச்சுன்னா ஒரு ரப்பி இப்ராஹிம், இப்ராஹிம் நபியின் ரப்பின் மீது சத்தியம்னு சொல்வீங்க. நான் புரிஞ்சுக்கிடுவேன், அம்மா கோபமாக இருக்கிறாங்க, அம்மா கோபமாக இருக்கிறதுனால நம்ம பேரை சொல்லலை. அம்மா தெளிவானவங்க, ஆற்றல் மிக்கவங்க, அறிவு உலகம் காலத்தால் மறக்காத மிகச்சிறந்த கல்வி உலகத்தின் கடல் அன்னை ஆயிஷா அழகாக பதில் சொன்னார்கள். ஆமா யா ரசூலல்லாஹ், நல்லவே புரிந்து விட்டீர்கள். ஒன்று உங்களுக்கு தெரியுமா? உங்கள் மீது நான் கோபமான காலத்திலும் உங்களை என் உள்ளத்திலிருந்து நான் எடுக்கவில்லை, உங்களை நான் கோபப்படுவதில்லை, உங்களை விட்டதும் இல்லை, உங்கள் பேரை தான் விட்டிருக்கேன்னாங்க. தங்களை விடுவதில்லை, ரப்பி இப்ராஹிம் என்று சொல்வேன். அந்த நேரத்தில் கொஞ்சம் கோபம் இருக்கிறதுனால பேரை விட்டுருவேன், ஆனால் கல்வில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இன்னைக்கு நம்ம பொம்பளைங்கள்ட்ட பேரை மட்டும்தான் சொல்ல மாட்டாங்க. கணவன் பேரை சொல்றதெல்லாம் மரியாதை இல்லைன்ட்டு, மற்ற மரியாதை குறைவாக எல்லாம் செய்கிறது, அந்த பேரை மட்டும் பாதுகாத்துக்கிறது. உங்கள் வீட்டுக்காரர் பேர் என்னன்னா சொல்ல தெரியாது. நான் விளையாட்டாக ஒரு செய்தி ஒரு பிள்ளைங்க பேசிகிட்டு இருந்தாங்க. வீட்டுக்காரர் போஸ்ட்மேன் கேட்குறார், உங்கள் வீட்டுக்காரர் பேர் என்னன்னு கேட்டால் சொல்கிறதுக்கு அந்த அம்மா சொல்ல மாட்டேங்க. அவர் கேட்குற நீ சொல்லும்மா, நான் வேலையை முடிச்சுட்டு போகணும்னு. அந்த அம்மா பதில் சொல்லுது, ரெண்டு ஐம்பது வச்சுக்கோங்க. ரெண்டு ஐம்பதுன்னு அந்த மாப்பிள்ளை பேர் நூறு முகம்மது தான். நூறுன்னு சொல்லக்கூடாதுன்னு ரெண்டு ஐம்பது. நான் படித்த செய்தி இது. எதற்கு சொல்லுகிறேன்? பெயரை கூட சொல்வதற்கு மரியாதை குறைவு என்று கருதுகிற இந்த உலகில், ஆனால் வாழ்க்கையில் அதை பாதுகாக்காமல் போகிற பெண்மணிகளை நான் ரொம்ப கவனத்தில் எடுக்கிறேன். எனவே பெண் மக்களுக்கு சொல்கிறேன், கணவனின் கண்ணியமும் மரியாதையும், கணவனின் சந்தோஷமும், கணவனின் திருப்தியும், அதற்கு பின்னால் உங்கள் சொர்க்கமே மறைந்திருக்கிறது.
ஒரு பெண்ணின் சொர்க்கம் கணவனின் திருப்தியில் மறைந்திருக்கிறது. கணவனுக்கு சொல்கிறேன், நீங்கள் எத்தனை பெரிய தியானம் இருந்தாலும் மாணவி சொல்வார்கள், சொர்க்கத்தை நுகர வேண்டும், ரசிக்க வேண்டும், அடைய வேண்டும், மனைவியின் இன்ப துன்பங்களில் பகிர்ந்த போது கிடைக்கும் என்கிறார்கள். மனைவியுடைய இன்ப துன்பங்களில் தோள் கொடுக்க வேண்டும். நிறைவுபடுத்துவேன். அல்லாமா பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலை ஆன்மீக உலகில் கொடிகட்டி பறந்தவர்கள், நூற்றுக்கணக்கான சூஃபிகளை உருவாக்கியவர்கள், ஞானிகளை உருவாக்கியவர்கள். அல்லாமா அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் அவர்களின் பாசறையில் பயின்று ஞானம் பெற்றவர்கள். அஹமது பின் ஹம்பல் மிகப்பெரிய ஆலிம், அல்லாமா பிஷ்ர் ஆலிம் இல்லை, ஆனால் ஞானத்தின் மிகப்பெரிய திறவுகோல். கல்யாணம் முடிக்கல, இத்தனை பெரிய சூஃபியும் ஞானியும் நிக்கா செய்யல. ஒரே நிமிடத்தில் முடித்து விடுவேன். காரணம் நிக்காவுடைய நேரம். மணமகனுக்கும் உங்களுக்கும் இந்த வாழ்க்கை ரொம்ப அருமையானது, இறைவன் கொடுத்த வரம். சிற மிகச்சிறப்பாக சொன்னால் குடும்ப வாழ்க்கையின் ரகசியத்தை பல பேர் காலம் கடந்து உணர்கிறார்கள். நான் சொல்வேன், நிக்காகுவிலிருந்து உணருங்கள், ரசித்து வாழுங்கள், ருசித்து வாழுங்கள். மனைவியின் சந்தோஷத்தை எப்போதும் கைவிட்டு விடாதீர்கள். உங்கள் திருப்தியை மனைவி அடையும்படி நடந்து விடுங்கள். இப்படி இந்த வாழ்க்கை துவங்கும் என்றால், தொடரும் என்றால் இன்ஷா அல்லாஹ் இது சொர்க்கத்திலும் தொடரும். அல்லாமா பிஷ்ர் இப்னு ஹரிஸ் மனாமில் வருகிறார். அவர் சீடரிடத்தில் மனாமில் சீடர் கேட்டார், அல்லாஹ் எப்படி நடந்தான் என்று. அல்லாமா பிஷ்ர் பதில் சொன்ன விஷயம் வரலாற்றின் வைர வரிகளால் பதிவானது. இமாம் பிஷ்ர் சொல்வார், அல்லாஹ் என்னை சொர்க்கம் அழைத்தான், சென்றேன், சுற்றி காட்டினான், பார்த்தேன், நபிமார்களின் தர்ஜாக்கள் எங்கே என்று காட்டினான், பார்த்தேன், எனக்கென்று உயர்ந்த மாளிகை தந்தான். ஆனால் ஒரே ஒரு வருத்தம் இருந்தது. அங்கு என்ன போய் வருத்தம்? மா பலகத்து மனாசிரல் முத்தாகிலீன், கல்யாணமாகி கணவன் மனைவியாக வாழ்ந்து இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து தோள் கொடுத்து துணை நின்றார்களே, அவர்களுக்கென்று சொர்க்கத்தில் ஒரு பெரிய படித்தரம் இருந்தது, மிகச்சிறந்த இடம் இருந்தது. அதுக்கு பக்கத்தில் கூட போற அனுமதி எனக்கு கிடைக்கலன்னா, கல்யாணம் முடிக்காததாலே. சொர்க்கத்திலே முனாசிருல் முத்தாகிலீன், கல்யாணமானவர்களுக்கென்று ஒரு தகுதி இருக்கிறது. அந்த இடத்துக்கிட்ட நாம் போக முடியல. ஏன்? அது இன்ப துன்பங்களை திருமணத்தில் அடைந்தவர்கள். எனவே மனைவியோடு நான் இன்பம் பெற்றாலும் அது சொர்க்கத்தை தரும், துன்பத்தில் பங்கு கொண்டாலும் சொர்க்கத்தில் அந்தஸ்தை தரும். அதனால ஒருவர் மற்றவரோடு இணைந்து விடுங்கள், தோள் கொடுத்து விடுங்கள், விட்டு கொடுங்கள், கோபத்தை அடக்கி விடுங்கள், மென்று வாழுங்கள், இன்னொரு பக்கம் திருப்திப்படுத்தி வாழுங்கள். இந்த வாழ்க்கையில் விட்டு கொடுக்கும் அழகான தன்மை பிறந்தால் இது சொர்க்கத்திலும் தொடரும் இல்லறமாக மாறும். இதற்கு அழகிய முன்மாதிரி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட அருமையான உலகம் முன்மாதிரியாக எடுத்த முத்தம நபியை முன்மாதிரியாக கொண்டு வாழும் நசீபை மிகச்சிறப்பான ஆலிம்களின் பாரம்பரியத்தில் வந்திருக்கிற இந்த தம்பதியர்களுக்கு வழங்குவானாக. தீனுக்கும் ஷரியத்திற்கும் மார்க்கத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பணி ஆற்றுகின்ற ஆண் பெண் குழந்தைகளை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவானாக. ஹயாத் வரையிலும் ஆரோக்கியத்தை நம் யாவருக்கும் நசீபாக்குவானாக. வாழும் காலம் வரையிலும் முடங்கி விடாமல் பாதுகாப்பானாக. நமக்கும் நமது மனைவி மக்கள் குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் எல்லா நற்பாக்கியங்களையும் கொடுப்பதோடு ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பானாக. அதன் செலவு சிரமங்களிலிருந்து பாதுகாப்பானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் இரத்தமும் அவன் இஷ்கும் அன்பும் கலந்து ஓடச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நாம் பெற்ற பிள்ளைகளுக்கும் உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவானாக. குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து, குறிப்பாக உலமா பெருமக்களின் உயிரோட்டமான துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை வாழ்த்துக்களை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.